வணக்கம். மதுரையில சங்கிகள் நடத்தின மாநாட்டுல தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் எல்லாம் விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு மாதிரி அவதூறா ஒரு ஆடியோ வீடியோ அது வந்து போட்டிருக்கிறாங்க. அதுல வந்து அதர்மம் இவங்க, அதாவது நாத்திக நரிகள் அப்படின்லாம் வந்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த அதிமுகவை சேர்ந்த செல்லூர் ராஜ் அவர்களும் ஆர் பி உதயகுமாரும், நீங்க முதல்ல வந்து அந்த மாநாட்டுக்கு போனதே தப்பு. இதுல பேரறிஞர் அண்ணாவை பத்தி அவன் விமர்சனம் செய்யறான் அப்படின்னும் போது அதை எதிர்த்து உங்களால குரல் கொடுக்க முடியாதா? அண்ணா பேர்ல கட்சி வச்சிருக்கீங்களே, உங்களுக்கு அந்த துணிச்சல் கூட கிடையாதா? அதாவது சட்டமன்றத்துல பெரியார் பேரை அண்ணா பேரை சொல்லும் போது தமிழ்நாட்டு மக்களோட வரி பணத்துல சம்பளம் வாங்குற ஆளுநர் பாதியில எந்திரிச்சு ஓடினார். அந்த மாதிரி நீங்களும் பாதியில எந்திரிச்சு வந்திருக்க வேண்டியதானே? உங்களை என்ன கம்பள கட்டி போட்டிருந்தாங்களா அங்க? இதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் கேவலமா வெக்கமா இல்ல? இப்ப நம்ம என்ன கேக்குறோம் அப்படின்னா, இந்த சங்கிகளை பார்த்து தர்மம் அதர்மம்னு போட்டு வீடியோ வெளியிட்டு இருக்கியே, நான் இப்ப சொல்றேன், நீ அதர்மம்னு சொல்ற பாரு, அது தமிழ்நாட்டுக்கு என்னென்னலாம் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்லையும் அறுபதுகள்லையும் தமிழ்நாட்டுல அரசு பணியில யார் இருந்திருப்பா அப்படின்னா, உயர் சாதின்னு சொல்றாங்கல்ல, அச்சு ராஜா பாண்டே சார்ந்த சமூகம் மட்டும்தான் எழுபத்தஞ்சு தொண்ணூறு சதவீதம் அவங்க மட்டும்தாங்க எந்த அரசு அலுவலகத்துக்கு போனாலும். இந்த சூழல்ல முத்தமிழறிஞர் கலைஞர் என்ன செய்யறாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல சட்டநாதன் கமிஷன் போட்டு அந்த கமிஷனோட பரிந்துரையின் பேரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல கொங்கு வேளாளர் சமூகத்தை பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் வந்து சேர்க்கிறார். அது சேர்த்ததன் மூலமா என்ன ஆகுது அப்படின்னா, அந்த சமூகத்திலிருந்து R D O, D S P, tahsildar, inspector, police department அப்படின்னு சொல்லி அரசு வேலைக்கு அப்படியே படிப்படியா வர்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துல வந்து அந்த சமூகம் வந்து அரசு துறையில வந்து வருது. அதுக்கு அடுத்து என்ன செய்யறாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஆட்சிக்கு வந்தப்ப வன்னியர் சமூகம், அதே மாதிரி முக்குலத்தோர் சமூகம், இவங்களெல்லாம் மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல்ல வந்து சேர்த்து அதன் மூலமா அந்த சமூகத்துல இருக்கிறவங்களும் அரசு பொறுப்புக்கு, மாநில அரசு பொறுப்புக்கு வந்துட்டே இருக்கிறாங்க. இதுல என்ன ஆகுது, வன்னியரு, கவுண்டரு, முக்குலத்தோரு, நாடாரு, யாதவரு, அப்படியே முத்தரையர், இப்படின்னு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தொண்ணூத்தேழு சதவீத சமூகம் அரசு பணிக்கு வருது. வந்துருச்சா? அடுத்து கலைஞர் என்ன பண்றாருன்னா, இவங்கெல்லாம் வந்து தம் மாநில அரசு பணிக்கு வந்திருக்காங்களே, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ் அதிகாரிகளா இவங்கெல்லாம் ஆகணும். அதற்காக தான் அன்றைக்கு பிரதமர் வி பி சிங் அவர்கள்ட்ட சொல்லி இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீடு வாங்கி கொடுக்கிறாரு. இது ஓபிசி ரிசர்வேஷன் இருபத்தேழு சதவீதம். அதன் மூலமா இந்த சமூகத்தை சேர்ந்தவங்களாம் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ் ஒன்றிய அரசு பணிகள்ல வந்து போய் சேர்றாங்க. சேரும் போதே இன்னொன்னு என்ன பண்றாரு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒண்ணுல சிப்காட் கொண்டு வர்றாரு. எது? இந்தியாவிலேயே முதல் முறையா சிப்காட் தொழில் வளர்ச்சிக்காக வந்து நம்ம இந்த மாதிரியான பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலிருந்து வர்றவங்க தொழிலதிபர்கள் ஆக்கணும் அப்படின்றதுக்காக தொழில் வளர்ச்சி ஏற்படுத்தணும்னு இதை வந்து செய்யறாருங்க. அதை செஞ்சுட்டே என்ன பண்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இலவச மின்சாரம் கொடுக்கிறாரு. இது விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம். அதன் மூலமா அந்த விவசாய குடும்பம் வாழ்வாதாரம் வந்து மேம்படட்டும், அவங்க பிள்ளைங்க நல்லா படிக்கட்டும் அப்படிங்கிறத அந்த பக்கம் செஞ்சுட்டு எயிட்டி நைன்லயே சுய உதவி குழுக்கள், பெண்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கணும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கோடிக்கணக்கான பெண்கள் வந்து இதன் மூலமா வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவுல தங்களுடைய குடும்பத்தை முன்னேற்றம் கண்டிருக்காங்க. இது செஞ்சுட்டே அடுத்து கலைஞர் என்ன செய்யறாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி பாலிசி வந்து கொண்டு வர்றாரு. அதன் மூலமா டைடல் பார்க் கொண்டு வந்து இன்னைக்கு ஆப்பிள், கூகுள்னு இன்னைக்கு சென்னையில தமிழ்நாட்டுல இல்லாத கம்பெனிகளே, சாப்ட்வேர் கம்பெனிகளே இல்லைன்ற நிலையை வந்து உருவாக்குறாரு. அடுத்து என்ன செய்யறாரு அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஆறுல டாக்டர் ஆக முடியாம இன்ஜினியர் ஆக முடியாம இருக்கிறவங்களுக்கு நுழைவுத் தேர்வை எடுக்கிறார். இதோட சேர்த்து ஒன்றிய இதுல வந்து ஐஐடி ஐஐஎம்ல இடஒதுக்கீடு கிடைக்கிறதுக்கு செய்யறாரு. அப்ப நீ அதர்மோன்னு சொன்ன பாரு சங்கிகளா, அதர்மோன்னு சொன்னீங்க பாரு. அப்ப முத்தமிழறிஞர் கலைஞர் செஞ்சதன் மூலமா இன்னைக்கு என்ன ஆகுதுன்னா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிராமத்திலையும் மாநில அரசுல பணிகள்ல இருப்பாங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரியா இருப்பாங்க, டாக்டரா இருப்பாங்க, சாப்ட்வேர் ப்ரொஃபஷனல்ஸா இருப்பாங்க. சுய உதவி குழுக்கள் மூலமா வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் பெரிய அளவுக்குள்ள முன்னேற்றம் ஆயிருக்காங்க. இப்படி எல்லாம் செஞ்சிருக்கிறாரு. இத வந்து நீ அதர்மம்னு காட்டுற, உனக்கு எவ்வளவு திருட்டுத்தனம் இருக்கும், அதாவது ரொம்ப கேவலமா இருக்கும் உங்களை எப்படி விமர்சிக்கணும். நீ காட்டுறிய தர்மம்னு, எது தர்மம்னு யாரை காட்டுவ? ஆர்எஸ்எஸ், bjp, அது என்ன முகம் அடையாளம் இல்லாத அந்த ஹிந்து முன்னணி, அவர் யாருன்ற பேர் தெரியல. இவங்க நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னு பாக்கலாமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல பாபர் மசூதியை இடிச்சு இந்தியா பூரா கலவரம் ஏற்படுத்தினாங்க. யாரு? இது தர்மம். ரெண்டாயிரத்தி ரெண்டுல கோத்ரால கலவரம் ஏற்படுத்தி பிரிவினைவாதம், மதத்துக்குள்ள வந்து பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தி இது வந்து நீங்க செஞ்ச தர்மம். அது போக வந்து இந்த ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் என்ன சொல்றாரு, எப்படி முத்தமிழறிஞர் கலைஞர் இடஒதுக்கீடை கொண்டு வந்து இந்த குடும்பங்கள் எல்லாம் மேல கொண்டு வந்தாரோ அந்த இடஒதுக்கீடை ஒழிக்கணும் அப்படின்னு அவர் சொல்றார். அதன் பேர்ல தான் நரேந்திர மோடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பொருளாதார இடஒதுக்கீடு கொண்டு வந்து இந்த சமூகத்தோட இடஒதுக்கீடுல இருந்து பத்து சதவீதத்தை எடுத்து உயர் சாதி யாரு ஹெச் ராஜா பாண்டே சமூகத்துக்கு வந்து கொடுக்குறாங்க. இப்ப இதெல்லாம் செஞ்சவன் தர்மமா? தமிழ்நாட்டை இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கோம்ல, இதை வந்து அதர்மம்னு சொல்றான். நான் கேட்கிறேன், இந்த அதர்மம் உருவாக்கிய இந்த மாநில வளர்ச்சி தான் இந்தியால நம்பர் ஒன்னு. ஐம்பது சதவீதம் பெண்கள் வந்து தொழில்ல இருக்கிறாங்க, வேலையில இருக்கிறாங்க அப்படிங்கிறது இந்தியால நம்பர் ஒன்னு. இந்த நீ சொல்ற அதர்மத்தை நோக்கி தான் இந்தியால இருக்கக்கூடிய வட இந்திய மாநிலங்கள் இந்தி பேசுற சமஸ்கிருதத்தை ஆதரிக்கிற இடத்துல இருக்கிறவங்க வேலை தேடி வாழ்வாதாரம் தேடி இந்த இடத்துக்கு தான் வர்றாங்க. ம்? நான் கேட்கிறேன், உன்னாலெல்லாம் பதில் சொல்ல முடியுமா? ஒரு விஷயம் திட்டம் தமிழ்நாட்டுக்கு இந்து முன்னணிங்கிற அமைப்பு பாரதிய ஜனதா கட்சிங்கிறது என்ன செஞ்சிருக்கு? கிரிமினல்களை பூரா வச்சுக்கிட்டு கட்சி நடத்தி கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு நீங்க எல்லாம் எங்களை பார்த்து பேசலாமா எங்க தலைவர்களை பத்தி? ம், நன்றி.
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தேடு தான் வரும். திருவாரூர் மெத்தேடு என்னடானா விளக்கமா எடுத்துட்டு போய் வீட்டுல சாத்துறது.